அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. இன்னைக்கு நம்ம ஆடி கிருத்திகை என்னைக்கு வருது, எப்படி விரதம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஆடி கிருத்திகையில் விரதம் கடைபிடிப்பது முருகப்பெருமான் மற்றும் அம்மனின் அருளை பெற்றுத்தரும். இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வருகிறது. ஆடி கிருத்திகை நேரம், விரதம், வழிபாட்டு முறை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஆடி மாதத்தின் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. ஆடி பிறப்பு, ஆடி முதல் வெள்ளியை தொடர்ந்து ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகை அம்மனுடன் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். இந்த ஆடி கிருத்திகை 2 நாட்கள் வருகிறது. மாதம் பிறந்தவுடன் ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு கிருத்திகை மற்றும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை மற்றொரு கிருத்திகை வருகிறது. இதில் எந்த நாளில் ஆடி கிருத்திகை விரதம் இருப்பது என்ற சந்தேகம் இருந்தால் 2 நாட்களிலுமே கடைபிடிக்கலாம். இது எல்லா முருகன் கோவிலிலுமே பெறப்பட்ட தகவலாகும். ஆறுபடை வீடுகளில் 5ஆம் படை வீடான திருத்தணி முருகன் கோவில் மற்றும் சென்னையில் புகழ்பெற்ற வடபழனி முருகன் கோவிலில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான முருகன் கோவில்களில் ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. எனினும் பழனி முருகன் கோவிலில் ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை கொண்டாடப்பட உள்ளது. திருமண வரன் வேண்டி பட்டினி விரதம் இருந்து முருகனை வழிபட நினைப்பவர்கள் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகையை கடைபிடிக்கலாம். ஆடி கிருத்திகையின் நாள் நேரம் என்ன என்பதை பார்க்கலாம். ஆடி கிருத்திகை ஜூலை 20ஆம் தேதி அதிகாலை 12:14 மணி முதல் இரவு 10:36 மணி வரை கார்த்திகை நட்சத்திரம் தொடர்கிறது. ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8:27 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6:48 மணி வரை. ஆகஸ்ட் 16ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இருப்பதால் அன்று விரதம் இருந்து வழிபடுவது கடன் தொல்லையிலிருந்து விடுபட மிகவும் உதவும். ஆடி கிருத்திகையில் முருகனை எப்படி வழிபடுவது? காலையில் எழுந்து குளித்த பிறகு பூஜை அறையில் முருகருக்கு சிவப்பு நிற மலர், குறிப்பாக செவ்வரளி மலர் போடவும். காலை தொடங்கி மாலை வரை பட்டினி இருக்கவும். பாலில் தேன் அல்லது நெய் கலந்து நெய்வேத்தியம் படைக்கலாம். தேனும் தினைமாவும் கூட வைக்கலாம். ஷட்கோண தீபம், அதாவது சரவணபவ கோலமிட்டு வார்த்தைக்கு மேல் தலா ஒரு விளக்கு என 6 விளக்கு ஏற்றலாம். அதைத் தொடர்ந்து கந்த சஷ்டி கவசம் படித்த பிறகு அம்மனை வழிபடுங்கள்.
வீட்டில் பூஜை முடித்த பிறகு கோவிலுக்கு சென்று முருகனை நேரடியாக தரிசிக்கலாம். மாலை 6 மணிக்கு மீண்டும் ஷட்கோணம் தீபம் ஏற்றி நினைத்தது நிறைவேற வழிபடலாம். கோயில் முருக பக்தர்களுக்கு ஏதாவது தானம் செய்யலாம். இரவு 7 மணிக்கு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டால் நன்மையே ஏற்படும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.